இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் குலதெய்வம் இவங்க எல்லாமே இன்னும் எங்கள் ஃபேமிலி ரிலேஷன் தான். இவங்க எல்லாமே எங்கள் ஃபேமிலி சம்மந்தப்பட்டவங்க தான் இவங்க. ஸோ இன்றைக்கி குலதெய்வம் முனீஸ்வரன் கும்பிடுறதுக்காக எங்கள் ஊர் வில்லேஜில் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எங்கள் அண்ணனோட பேத்திக்கு வந்து இன்றைக்கி காது குத்துற ஃபங்க்ஷன் இன்றைக்கி. ஸோ என்னோடய மச்சான் இவர், எங்கள் அப்பா இவர், என்னோடய அப்பா இவர். ஆமாம், இதான் அந்த முனீஸ்வரன் பூஜை பண்ணுறதுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டுருக்காங்க. இவர் வந்து எங்கள் அண்ணன், இவர் எங்கள் பெரியப்பாவோட இரண்டாவது பெரியப்பாவோட புள்ள அவர். இவர் எங்கள் பெரிய பெரியப்பாவோட சன்னு. இவரோட பேத்திக்கு தான் வந்து, இவரோட பொண்ணுக்கு தான் வந்து காது குத்தல் இன்றைக்கி ஃபங்க்ஷன் இன்றைக்கி. சரி, அதுக்காக தான் அங்கே வந்திருக்கோம். முனீஸ்வரன் கும்பிட போகிறோம். ஆமாம், எங்கள் ஊரில் வந்து முனீஸ்வரன் வந்து இப்படி தான் பண்ணுவோம் எப்பவுமே வருஷம் வருஷம். இதுக்கு முன்னாடி பதிவில் கூட பார்த்துருப்பீங்க. இப்போது இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் ஊரே ஒன்றா சேர்ந்து பண்ணுவோம். இது வந்து எங்கள் தனிப்பட்ட முறையில் பண்ணுறதுனால எங்கள் ஃபேமிலியோட சரி, இது எல்லாமே எங்கள் ரிலேஷன் தான். ஆமாங்க, அதே இடம் தான். இதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை இந்த இடம் பண்ணுறது. சரி, இந்த டைம் வந்து குழந்தைக்காக பண்ணுறதுக்காக இங்கே பண்ணியிருக்கோம். அதுதான் இது பூஜை நடந்துகிட்ருக்குது. அதுக்காக தான் நம்மளும் வந்திருக்கோம். வாங்க அப்படியே பார்ப்போம் வாங்க. அதே மாதிரி பண்ணால் கோழி இருக்கும், கோழி காவு கொடுப்பாங்க, ஆடு, பன்னி காவு கொடுப்பாங்க. பன்னியெல்லாம் எதுவும் நாங்கள் தொடக்கூட மாட்டோம், எல்லாமே அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பன்னி கொண்டு வரவங்களாம் அவங்களே கொண்டு போயிடுவாங்க. அதை தான் பார்த்துருக்கோம். இது என்னோடய சித்தி பையன், இது என்னோடய சின்ன சித்தி பையன் சசி, எங்கள் சின்ன சித்தி பையன், என்னோடய ரெண்டாவது சித்தி பையன். அடிக்கடி பார்த்துருப்பீங்க, என் கூட தான் இருப்பார். இவர் என்னோடய மாமா. எல்லாமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தாங்க. இங்கே வந்து ஒன்றா சேர்ந்து இந்த பூஜை நடந்துகிட்ருக்கு. இது வந்து பெரிய பெரியப்பாவோட சன் அவர். ஆமாம், முனீஸ்வரன் பூஜைன்னு எங்களோட பூஜை இப்படி தான் நடக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்கள் குடும்பத்தோட எல்லாம் பூஜை பண்ணுறதுக்காக கற்பூரம்லாம் ஏற்றியாச்சு. சாமி கும்பிட்றதுக்காக டைம் கிட்ட கிட்ட வந்து இது வந்து பூஜை வந்து 12 மணிக்குள்ளே பண்ணிடணுமா. ஸோ அதனால் 12 மணிக்கு முன்னே மணி 11:45 மணி ஆகுது. ஸோ அதுக்காக பண்ணிகிட்ருக்காங்க. அதை தான் பார்த்துட்ருக்கோம் இப்போ ரொம்ப. ஆமாங்க, அப்படியே ஒரு நிமிஷம் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பக்தி உள்ள இடம் இது. ரொம்ப அற்புதமான ஒரு இடம். அண்ணன் கற்பூரம் கொளுத்தி தேங்காய் உடைச்சாச்சு. அதை தான் பார்த்துட்ருக்கோம்.
எப்போவுமே வருஷம் வருஷம் இப்படி தான் பண்ணுவாங்க. நாங்கள் முனீஸ்வரன் கும்பிட்றது வந்து இது மாதிரி தான். மண்ணில் வந்து ஒரு பெரிய பிள்ளையார் பிடிச்சி வச்சு, தலைவாசல் பிள்ளையாருன்னு சொல்லுவாங்க அது. அது சின்னதாக மண்ணில் வந்து வீடு மாதிரி பண்ணிவிட்டு எல்லாம் பிள்ளையாருங்கெல்லாம் வச்சு, அது வந்து பிள்ளையார் வைக்கிறது வந்து ஒரு கணக்காடு தான் வச்சு பண்ணுவாங்க. எங்கள் அப்பா கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுருக்காரு. முன்னாடி எங்கள் அண்ணன் ரெண்டாவது பெரியப்பா பிள்ளை திஷ்டி போட்டிருக்காரு. ஆமாங்க, இவரோட பொண்ணுக்கு தான் வந்து எங்கள் அண்ணனோட பையன், அவரோட பொண்ணுக்கு தான் வந்து காது குத்தல் விழா அன்றைக்கி ஃபங்க்ஷன். அவரோட ஃபேமிலி அது ரெண்டு குழந்தைங்க, அவங்க ஒய்ஃபு. தான் பார்த்துட்ருக்கோம். அப்படியே பார்க்கலாம் வாங்க. எல்லாமே எங்கள் குடும்பத்தை சேர்ந்த ஆளுங்க தான். அப்படியே ஒரு நிமிஷம் பார்க்கலாம் வாங்க அமைதியாக. கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால கொஞ்சம் இருமல் வருதுங்க நமக்கு. என்னோட அத்தை பையன் கும்பிட்றாருங்க. கற்பூரம் போட்டு கற்பூரம் தீபம் எழுந்துச்சிருக்கு. ஓகே நண்பர்களே, இது வந்து எல்லாமே ஒரு குடும்ப ஃபேமிலியாக நின்று ரெண்டு பக்கம் நின்று ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி எடுத்திருக்கோம். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு வந்து சேரும். ஓகே நண்பர்களே, பார்க்கலாம் வாங்க. ரெண்டு பக்கம் நின்று ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஆடும் வெட்டியாச்சு. ஆடு வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு வந்து அதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி ஆகும். சாப்பிடுவோன்னு பதிவு போடுவாங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.